இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, உலக அளவுல இருக்கக்கூடிய டாப் டென் பில்லியன்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஃபோர்பெட்ஸ் பத்திரிகை நிறுவனம் வந்து உலக அளவுல இருக்கக்கூடிய பில்லியனரோட லிஸ்ட்டை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த ஃபோர்பெட்ஸ் நிறுவனம் வந்து வணிகம், முதலீடு, டெக்னாலஜி மற்றும் பல விஷயங்களை வந்து கேட்டகரிஸ் பண்ணி அதோட டாப் ரேங்க் லிஸ்ட்டை வந்து வெளியிடறனால இவங்க வந்து பிரபலமா வந்து உலக அளவுல வந்து அறியப்படுறாங்க. இந்த ஆண்டு இந்நிறுவனம் வெளியிட்ட உலக பில்லியனர்கள் பட்டியலை வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இருபத்தி எட்டு பேர் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணப்பட்டிருக்காங்க. அவர்களோட மொத்த சொத்து மதிப்புன்னு பாக்குறப்ப அமெரிக்க டாலர் மதிப்புல பதினாறு புள்ளி ஒன்னு டில்லியன்ஸ் வந்து ஆகும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்நிறுவனம் வெளியிட்ட பில்லியன்ஸ்க்கான பட்டியலை ஒப்பிடுகையில வந்து இந்த வருடம் வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ஏழு உறுப்பினர்கள் வந்து புதிதாக வந்து சேர்க்கப்பட்டுள்ளார்கள். அது மட்டும் இல்லாம மொத்த சொத்து மதிப்புல வந்து அமெரிக்க டாலர் மதிப்புல வந்து ஒன்னு புள்ளி ஒன்பது டில்லியன்ஸ் வந்து கடந்த ஆண்ட ஒப்பிடுகையில வந்து அதிகமாயிருக்கு. இந்நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருடம் வரை இந்நிறுவனம் வெளியிட்ட பில்லியனருக்கான பட்டியல்ல வந்து உலக புகழ்பெற்ற billgates அவர்கள் வந்து டாப் டென் லிஸ்ட்ல வந்து வருவாங்க. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து அவரோட பெயர் வந்து இடம்பெறவில்லை. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, டாப் டென் பில்லியன்ஸ் யாரு, அவங்களோட சொத்து மதிப்பு என்ன, அவங்களோட தொழில் என்ன, அத பத்தி விரிவா வந்து பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா வந்து பாருங்க. பத்தாவது இடத்தில் இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மைக்கேல் டெல். இவரோட வயது அறுபது. இவர் அமெரிக்காவை சார்ந்தவர். டெல் டெக்னாலஜி நிறுவனத்தின் தலைவரும் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் இவர் வந்து பணிபுரிகிறார். இவர் தனது பத்தொன்பதாவது வயதுல வந்து அவர் படிச்ச டெஸ்பேஸ்ட் என்ற பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய விடுதி அறையில இருந்தே கணினியை வந்து விற்பனை செய்ய தொடங்கிட்டாரு. இவரோட மொத்த சொத்து மதிப்புன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்க டாலர் மதிப்புல நூத்தி ஐம்பத்தி ஐந்து பில்லியன் டாலர்ஸ்கள் வந்து ஆகும். கடந்த மாதத்தை ஒப்பிடுகையில இந்த மாதத்துல கிட்டத்தட்ட அவரோட சொத்து மதிப்பு வந்து பதினாலு பில்லியன்ஸ் வந்து அதிகரிச்சிருக்கு. இவரு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதத்துல இருந்துதான் டாப் டென் லிஸ்ட்ல வந்து முதல் முறையா வந்து இடம் பெற்றிருக்காரு. ஒன்பதாவது இடத்தில் இருக்கக்கூடிய நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா steveballmer. இவர் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் முன்னாள் தலைமை அதிகாரி ஆவார். இவரோட வயது பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது. இவர் அமெரிக்காவை சார்ந்தவர். ஜூன் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இவர் மைக்ரோசாப்ட் நிறுவனத்துல இருந்து வெளியேறினார். அதன் பிறகு மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் ஷேர்ஸ்ல வந்து முக்கிய பங்குகளை வந்து இவர் வந்து தக்க வைத்துக் கொள்வதா வந்து அறிவிச்சிருந்தார். ஓய்வுக்கு பிறகு என்பிஏ அணியான லாஸ் ஏஞ்சல்ஸ் கிளிப்பர்ஸ் அணியை வந்து கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியன் டாலர்ஸ்க்கு வந்து வாங்கினாரு. இவரோட மொத்த சொத்து மதிப்பு அமெரிக்க டாலர் மதிப்புல நூத்தி ஐம்பத்தி ஆறு பில்லியன்ஸ் டாலர்ஸ் ஆகும். எட்டாவது இடத்தில் இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜென்சன் ஹவாங். இவரோட வயது அறுபத்தி ரெண்டு, அமெரிக்காவை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு என்விடியாவை இணைந்து நிறுவினார். தற்போது அந்நிறுவனத்தின் தலைமை அதிகாரியாகவும் தலைவராகவும் பணிபுரிந்து வருகிறார். என்விடியா நிறுவனம் இவருடைய தலைமைக்கு கீழ் இயங்கக்கூடியவர்கள் ஜிபியூக்கள், கம்ப்யூட்டர் கேம்கள் மற்றும் ஏஐயில் அதிக அதிக ஆதிக்கம் வந்து செலுத்துகின்றன. அதன் மூலம் கடந்த அக்டோபர் மாதம் கிட்டத்தட்ட ஐந்து ட்ரில்லியன்ஸ் வந்து இவர்கள் வந்து ப்ராஃபிட் வந்து ஏர்ன் பண்ணாங்க. அதன் மூலமாக இந்நிறுவனம் கிட்டத்தட்ட கடந்த அக்டோபர் மாதம் அமெரிக்க டாலர் மதிப்பில் ஐந்து ட்ரில்லியன்ஸ் வந்து அதிக ப்ராஃபிட்டை ஏர்ன் பண்ண லிஸ்ட்ல இந்நிறுவனம் முதலிடத்தை வந்து பிடித்துள்ளது. இவருடைய சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா அமெரிக்க டாலர் மதிப்புல கிட்டத்தட்ட நூத்தி எழுவத்தி ஆறு பில்லியன்ஸ் ஆகும். கடந்த மாதத்தை ஒப்பிடுகையில இந்த மாதம் வந்து கிட்டத்தட்ட பதினாலு பில்லியன் டாலர்ஸ் வந்து அதிகரிச்சிருக்கு. ஏழாவது இடத்தில் இருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா bernardarnault. இவர் ஆடம்பர குழுமமான எல் டபிள்யூ எம் ஹெச் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் தலைவர் ஆவார். கிறிஸ்டியன் டியோரை வாங்குவதற்கு இவருடைய தந்தையோட சொத்து மதிப்புல இருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு பில்லியன் டாலரை வந்து இவர் பயன்படுத்தினாரு. அதன் பிறகு வந்து இவர் இந்த ஆடம்பர நிறுவனமான எல் டபிள்யூ எம் ஹெச் வந்து நிறுவினாரு. எழுபதுக்கும் மேற்பட்ட ஃபேஷன் அண்ட் காஸ்மெட்டிக் பிராண்ட்ஸ் வந்து விற்பனை செய்யப்படுகிறது. இவரோட மொத்த சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா அமெரிக்க டாலர் அடிப்படையில கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி மூணு பில்லியன் டாலர்ஸ் வந்து ஆகும். கடந்த மாதத்தை ஒப்பிடுகையில இவரோட சொத்து மதிப்பு வேல்யூ வந்து இருபத்தி மூணு பில்லியன்ஸ் டாலர்ஸ் வந்து அதிகமாயிருக்கு. ஆறாவது இடத்தில் இருக்கக்கூடிய நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா செர்ஜி பிரின். இவருடைய வயது ஐம்பத்தி ரெண்டு. இவர் அமெரிக்காவை சார்ந்தவர். இவர் கூகுள் நிறுவனத்தின் இணை நிறுவனர் ஆவார். கடந்த ஆண்டு கூகுளின் ஜெமினி ஏஐ சாட்பாட்டிற்காக மாற்றங்களை சமர்ப்பிப்பதற்காக அரை ஓய்விலிருந்து கூகுள் நிறுவனத்தில இருந்து வெளியே வந்தார். அதன் பின் டிசம்பர் மாதத்துல அந்த மாடலை வந்து சமர்ப்பித்து இவரோட நெட்வொர்த் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்க டாலர் மதிப்புல இருநூத்தி பதினஞ்சு பில்லியன்ஸ் டாலர் ஆகும். கடந்த மாதத்தை ஒப்பிடுகையில கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பில்லியன் டாலர்ஸ் வந்து இவரோட நெட்வொர்த் வந்து அதிகமாயிருக்கு. ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா markzuckerberg. இவருடைய வயது நாற்பத்தி ஒன்னு. இவரு அமெரிக்காவை சார்ந்தவர். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு உலக புகழ்பெற்ற ஹவார்ட் பல்கலைக்கழகத்தின் மாணவராக இருந்த போது பேஸ்புக்கை வந்து இணைஞ்சு இவர் வந்து நிறுவினாரு. அதன் பின் இப்ப மெட்டா என்று அழைக்கப்படக்கூடிய இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப் செயலிகளை சொந்தமாக்கி சோசியல் நெட்வொர்க்ல வந்து இவர் பெஸ்டா வந்து வளர்ந்துட்டு வராரு. இவரோட நெட்வொர்க் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்க டாலர்ல கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி மூணு பில்லியன்ஸ் ஆகும். கடந்த மாதத்தை ஒப்பிடுகையில இவரோட சொத்து மதிப்பு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது பில்லியன்ஸ் டாலர் வந்து குறைந்திருக்கு. அதனால இவரு பட்டியல் லிஸ்ட்ல இருந்து இரண்டு படி வந்து கீழே வந்து இறங்கியிருக்காரு. நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா லாரி பேஜ். இவருடைய வயது ஐம்பத்தி ரெண்டு. இவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். ஃபெலோ ஸ்டான்ஃபோர்டு பிஎச்டி மாணவரான ஜெர்ஜி பிரினுடன் இணைந்து கூகுளோட சர்ச் இன்ஜினை வந்து இவர் வந்து முதன் முதல்ல வந்து நிறுவினார். கூகுளோட சர்ச் இன்ஜினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இவர் வந்து நிறுவினார். நான்காவது இடத்தில் இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா லாரி பேஜ். இவருடைய வயது ஐம்பத்தி ரெண்டு. இவர் அமெரிக்காவை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஃபெலோ ஸ்டான்ஃபோர்டு பிஎச்டி மாணவரான செர்ஜி பிரினுடன் சேர்ந்து கூகுளோட சர்ச் இன்ஜினை வந்து இவங்க வந்து நிறுவினாங்க. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரை மற்றும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு முதல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை கூகுள் நிறுவனத்தோட தலைமை நிர்வாக அதிகாரியாக இவர் வந்து பணியாற்றி இருந்தார். தற்போது கூகுள் பேரண்ட்ஸ் நிறுவனமான ஆல்பாபெட்டின் போர்டு மெம்பராகவும் மற்றும் பங்குதாரராகவும் இவர் பணியாற்றி வருகிறார். இவரோட மொத்த சொத்து மதிப்பு அமெரிக்க டாலர் அடிப்படையில பாக்குறப்ப இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பில்லியன்ஸ் டாலர்ஸ் ஆகும். கடந்த மாதத்தை ஒப்பிடுகையில இந்த மாசம் கிட்டத்தட்ட முப்பது பில்லியன்ஸ் டாலர்ஸ் வந்து இவரோட சொத்து மதிப்பு வந்து அதிகமாயிருக்கு. மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உலக அளவுல பிரபலமான அமேசான் நிறுவனத்தோட ஓனர் ஜெஃப் பெசோஸ் அவர்கள். இவருடைய வயது அறுபத்தி ஒண்ணு. இவரும் அமெரிக்காவை சார்ந்தவர் தான். அமேசானை நிறுவிய இவர் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரை அந்நிறுவனத்தின் தலைமை அதிகாரியாக பணியாற்றியுள்ளார். அதன் பிறகு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரை அமேசான் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக பணியாற்றி வந்த இவர் தற்போது அந்நிறுவனத்தின் நிர்வாக தலைவராகவும் உள்ளார். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தனியார் ராக்கெட் நிறுவனமான ப்ளூ ஆரிஜின் உருவாக்கப்பட்ட ராக்கெட்டில் இவர் விண்வெளி சென்று வந்தார். அதன் பிறகு அந்நிறுவனத்திற்கு இவர் பில்லியன் கணக்கில் நிதியுதவியை அளித்துள்ளார். இவரோட மொத்த சொத்து மதிப்பு அமெரிக்கன் டாலர் அடிப்படையில் பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தி நாலு பில்லியன்ஸ் டாலர்ஸ் ஆகும். கடந்த மாதத்தை ஒப்பிடுகையில் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பில்லியன்ஸ் டாலர்ஸ் வந்து சொத்து மதிப்புல வந்து அதிகமாயிருக்கு. இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய நபர் யார் என்று பாத்தீங்கன்னா லாரி பேஜ் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆரக்கிள் என்ற மென்பொருள் நிறுவனத்தை உருவாக்கியவர். இவர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரை அந்நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக பணியாற்றி வந்தார். அதன் பிறகு தற்போது தலைவராகவும் தலைமை தொழில்நுட்ப அதிகாரியாகவும் பணியாற்றி வருகிறார். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு அப்படின்னு பாக்குற அமெரிக்கன் டாலர் அடிப்படையில முன்னூத்தி இருபது பில்லியன்ஸ் டாலர்ஸ் ஆகும். கடந்த மாதத்தை ஒப்பிடுகையில் இந்த மாதம் மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பில்லியன்ஸ் டாலர்ஸ் வந்து இவரோட சொத்து மதிப்புல வந்து அதிகரிச்சிருக்கு. முதல் இடத்தில் இருக்கக்கூடிய நபர் யார் என்று பாத்தீங்கன்னா டெஸ்லா மற்றும் ஸ்பேஸை நிறுவனத்தின் ஓனரான எலான் மஸ்கின் அவர்கள்தான். இவருடைய வயது ஐம்பத்தி நாலு. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு அப்படின்னு பார்க்கையில அமெரிக்க டாலர் அடிப்படையில நானூத்தி முப்பத்தி ஏழு பில்லியன் டாலர்ஸ் ஆகும். கடந்த மாதத்தை ஒப்பிடுகையில் இவரோட சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட ஆறு பில்லியன்ஸ் டாலர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டெஸ்லா குழுமத்தின் ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருமே கிட்டத்தட்ட செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பர்சன்ஸ் வந்து இவருக்கு வந்து ஷேர்ஸா வந்து அமெரிக்க டாலர் அடிப்படையில ஒரு லட்சம் கோடி ரூபாய் வந்து வழங்குவதா வந்து அறிவிச்சிருக்காங்க. அது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா டெஸ்லா நிறுவனத்தோட ஷேர்ஸ் வந்து ஒன்னு புள்ளி அஞ்சு டில்லியன்ஸா வந்து தற்போது வந்து இருக்கு. அந்த ஷேர்ஸோட வேல்யூ வந்து டூ டில்லியன்ஸா வந்து இன்க்ரீஸ் ஆகுறப்ப இவருக்கு இந்த ஷேர்ஸ் வந்து வழங்க போறதா அந்த ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாமே வந்து ஒத்துக்கொண்டிருக்காங்க. அந்த ஷேர்ஸ் அந்த ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. தற்போது டெஸ்லா வாரியம் வந்து ஒரு அறிக்கையை வந்து அறிவிச்சிருக்காங்க. எலான் மஸ்கின் அவர்களுக்கு டெஸ்லா நிறுவனத்தோட ஷேர்ஸ்ல வந்து ஒரு லட்சம் அமெரிக்க டாலர் அடிப்படையில வந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் வந்து ஷேர்ஸ் வந்து வழங்குவதா வந்து அறிவிச்சிருக்காங்க. அது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா தற்போது வந்து ஒன்னு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன்ஸ் டாலர்ஸ் வந்து டெஸ்லா நிறுவனத்துக்கு வந்து ஷேர்ஸ் வந்து வருது. அந்த ஷேர்ஸ் வந்து ரெண்டு ட்ரில்லியன்ஸ் ஆக வந்து மாறுறப்ப இவருக்கு வந்து இந்த ஷேர்ஸ் வழங்க போவதா வந்து அறிவிச்சிருக்காங்க. டெஸ்லா ஷேர் ஹோல்டர்ஸ்ல செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பர்சன்ஸ் வந்து இந்த இதுக்கு வந்து ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. Thank you for வாட்சிங் this video.